முடியலன்னா பொறுமையா கீழே வச்சிடணும். உங்களால முடியும், தூக்கிட்டே நில்லுங்க. யார் அதிக நேரம் தூக்கிட்டு இருக்காங்களோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு. ரெண்டு பேர் தூக்கிட்டு இருக்கிறாங்க. லோகேஷா அந்த ஆ தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. லெஃப்ட் ஹேண்ட்ல லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
டேய் கை நேரம் நீட்டுறா டேய் குமாரே. சரி போயிடு போயிடு. என்ன நோ
ரூபானவர்கள் முடியவில்லை என்றால் செங்கல் பொறுமையாக கீழே வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஒற்று வழக்கம்.
இன்னும் மூன்று பேர், அறிவா, ராகுலா, கௌசிகா, இந்த மூன்று பேருக்குமான போட்டி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
லோகேஷ் எட்டவா?
யார் இதில் பலசாலி என்று? அறிவா, கௌசிகா, ராகுலா. கைத்தட்டு கைத்தட்டுங்கப்பா. இது அவங்களுக்கு மேலும் உற்சாகத்தை கொடுக்கும். கைத்தட்டி மேலும் பலமாக கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
டேய்
அவங்களோட பெற்றோர்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. ராகுலா, கௌசிகா, கௌசிக்கு மூன்றாவது பரிசு. இன்னும் இரண்டு பேர், ராகுலா, அறிவா.
எங்க அப்பா என்ன நிக்க மாட்டேங்கிறான்.
நம்ம ஏன் எங்க வலிக்கிறா?
நிக்கிறானோ?
கைத்தட்டுங்க பார், ரொம்ப நேரம் தூக்கிங்க பார். ஓகே, இரண்டாவது பரிசு ராகுல். முதல் வெற்றி ஜன்னல் அன்புமணியா, பக்கத்து வீட்டு ஜன்னல் அருள்சிவன்.
என்ன ரொம்ப மணி வலிக்குதுண்ணா?
விடாதீங்க, அவனை விடாதீங்க. அன்புமணி இரண்டாவது பரிசு. அன்புமணி
இன்னொருத்தனை நவரு கொஞ்சம். சபரினா நவரு, சபரினா நவரு.
எல்லாம் அப்படி நிக்கிறானோ?
அதான் என்னன்னு தெரியல எனக்கு.
என்ன எவனும் போடுறது இல்லையா?
சூர்யா போடுறான்,
அடுத்ததாக நடுவர் பிரபு அவர்கள் இங்கே களத்தில் இறங்கிவிட்டார்.
இவன் போடுறான் போல இருக்கு. அவன் நடிக்கிற எப்படியா காத்த போடுறான். கையில நடுக்குது.
மீதி உள்ள போட்டிகளை வெற்றிகரமாக நடத்தி கொடுக்குமாறு அங்கே அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அவனும் அவன் கடைசியில் அதுக்கு மேல வெற்றி.
இவன் பாடுறான் காசை திருண்டா கையில.
ஓய்
இங்கே சிறப்பாக மாணவர்கள் வலது கையில் செங்கலை தூக்கி கொண்டிருக்கிறார்கள். தம்பி விவேக் அவர்கள் செல்போனை ஆஃப் செய்துவிட்டு இங்கே போட்டியை வெற்றிகரமாக நடத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா.
அப்பா என்னண்ணே
இது ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லையா?
நம்மளாம் பிடிக்க முடியாது அப்பா அம்மா தூரம்.
எனக்கும் தெம்பு இல்ல.
விடுங்க விட சாஜாம்.
செங்கல்ல கீழே இறக்குனீங்கன்னா பொறுமையா கீழே இறக்கி வைக்கணும். ஏன்னா இது பல ஆண்டுகளாக இங்கே வேறு முளைத்த செங்கல் இது. ஆ ஒருத்தங்க விட்டாங்க அவுட்டு. அடுத்தது ரெண்டு பேர் விட்டாங்க. ஏன் முடியலன்னா பொறுமையா கீழே வைப்பான்னு சொன்னேன், தான் சொல்லிட்டு இருக்கிறேன் மைக்கில். முடியலன்னா பொறுமையா கீழே இறக்கி வை. செங்கலுக்கும் வலிக்காது, உனக்கும் வலிக்காது. நீ பொதுன்னு விட்டுனா கை இன்னும் வலிக்கும். போட்டி நடைபெறும் இடத்திற்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சிவாவா? ஆ சிவா இரண்டாவது பரிசு. சிவா அவர்களுக்கு கடந்த மாதமே நடத்திவிட்டேன். இந்த ஆண்டு போட்டியாக நடைபெற அனைத்து போட்டிகளும் பகலிரவு போட்டியாக நடைபெறும் என்பதை நான் கடந்த ஆண்டே அதன்படி இந்த ஆண்டு பகலிரவு போட்டியாக அனைத்து போட்டிகளும் நடைபெறுகிறது. இனி சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள் சிவராஜ், சரவணன், சூர்யா. செங்கல் தூக்கும் போட்டியில் அன்புமணி தற்பொழுது அருட்செல்வன் முடிஞ்சிச்சு. பிக் பாஸ் கேமில் தற்பொழுது வெளியேறினார் என அன்பிற்குரிய சிவராஜ் அவர்கள். பிக் பாஸ் போட்டியில் அடுத்ததாக கிட்டக்கு போய் ஜூமிங் வீடியோ எடுப்பா. ஆள் யாருன்னு தெரியாது. கிட்டக்கு போய் ஆள் யாருன்னு கிட்ட கேட்ட இவங்களாம் கொஞ்சம் பெரிய ஆளுங்க தானே. ஒரு தான் தனியாக இண்டிவிஜுவல் அவன் வெக்கப்பட்டாலும் வெக்கப்பட்டோம். சரவணா விடாத, பரிசு நமக்கு தான் இருக்கணும்.
கொஞ்சம் உட்காரு மேமோ, கையை வலிக்குது.
சரவணன் விட்டாங்க, ரெண்டு பேர் விட்டாச்சு பாருங்க. இனி விட்டாங்க. இப்ப மூணு பேரு, சூர்யா, அன்புமணி, அருட்செல்வன். கறிக்கோழிக்கும் நாட்டுக்கோழிக்கும் இங்கே போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க, செங்கல்ல விட்டுறாதீங்க.
நீட்டு கை நீட்டு கை நீட்டு மேல தூக்கு கை.
இந்த போட்டி ஜல்லிக்கட்டு காளையை
ஆ
அதெல்லாம் விடு, அதெல்லாம் பிரச்சனை விடு.
அடக்குவதை விட சிறப்பான ஒரு போட்டி.
எப்படி இருந்தாலும் ஒரு ஆளா நீ கண்ட்ரோல் பிடிக்க முடியும்.
ரெண்டு நிமிஷம்ண்ணா.
காளமாடு கூட ஓடி ஆடி பிடிச்சிடலாம். நம்ம செங்கல்ல தூக்கி நிக்கிறோம் ஒரு நிமிஷமா ரெண்டு நிமிஷம் முடிஞ்சு கைத்தட்டு கைத்தட்டு ஒரு தான்.
நோ ரெண்டு நிமிஷம் முடிஞ்சிச்சு. வெயிட்டா
நூத்தி இருபது நொடிகள் தாண்டி தாங்கி கொண்டிருக்கிறார்கள். குடும்ப பாரத்தை எப்படி ஐம்பது ஆண்டுகள் சுமந்து போனார்களோ அதே போல இந்த செங்கல் பாரத்தை தற்பொழுது இரண்டு நிமிடங்களுக்கு மேல் தாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். கைத்தட்டி விசில் அடிக்கிறீங்க, விசில் அடிங்கப்பா, விசில் அடி, அடிச்சிடலாம், விசில் அடி. காதை கிழிக்க வேணாமா? அங்க இங்க அடிக்கிற விசில் நெடும்பலத்து கேட்க வேண்டாமா? மாமா விட்டு விட்டார்.
புடிப்பா தூக்கு கை தூக்கு தூக்கு கை
அடுத்தது நான் மூன்றாவது பரிசு யாரு?
விடு விடு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தற்பொழுது மூன்றாவது பரிசு யாரு? இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் உங்களுக்குள்ளதான் மூன்றாவது பரிசு யாருன்னு சொல்லி முடிஞ்ச வரைக்கும் பிடிங்க. முடியலன்னா குழந்தைய பொறுமையா இறக்கி வைங்க. குழந்தை மாதிரிதான் பொத்துன்னு விட்டீங்க போச்சு,
காலில் விழுந்துற போத காலில் விழுந்துற போட்டுரு
வச்சிருங்க,
விழுந்துட்டு போக முடியாது.
போட்டுரு பாப்பா. கை மேல தூக்கு இல்லைன்னா போட்டுரு. கீழே இறக்க கூடாது. கை மேல தூக்கலாம் போட்டுரு.
தங்களது கையில் இருப்பது குழந்தை என்று நினைத்துக் கொண்டு கீழே பத்திரமாக விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள்.
முடியல வச்சிருங்க.
முடியெல்லாம் வச்சிருங்க.
இது நீயே சொல்ற.
வர்றா ரெண்டரை மூணு நிமிஷம்டா.
விட்டுறாதீங்க, எட்டு
மூணு நிமிஷம் ஆச்சுடா. மேல தூக்கு கைய. போதும் போதும் மாமா, நீ அவன் வானத்தை தூக்குறீங்க.
விட்டுறாதீங்க. பிரியா, கயல்விழி, பொறுமையா வைங்க, கல்ல போட்டுறாதீங்க.
ஓ போடாமையா.
இன்னும் நான் அஞ்சு பேர் தான். அஞ்சு பேர்ல யாரு ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு? உங்களால முடியும். கறி கோழியா நாட்டுக்கோழியா?
வேண்டா கொய்யா, அதான்டா கறி கொய்யா.
வான் கோழியா? சரி, நீ போந்த கோழிடா.
இல்ல விடு.
முடியும் முடியும், உங்களால முடியும், விடாதீங்க.
கைய நேரா நேரா
கொஞ்சம் தான், இன்னும் கொஞ்சம் தான்.
மேல போயிட்டே இருக்கேன் மாமா.
எவ்வளவோ தூக்கியாச்சு, இன்னும் கொஞ்சம் தான்.
ஆ பார்த்து பார்த்து பொறுமையா காலைல போட்டு.
இன்னும் நாலு பேர் தான். இந்த நாலு பேர்ல யாரு?
ஆ பார்த்து போடாமையா.
மூணு பேர் தான். இன்னும் ரெண்டு பேர் தான். இன்னும் ரெண்டே ரெண்டு பேர் தான். கயல்விழி இரண்டாவது பரிசு.
போடுறா.
முதல் பரிசு யாரு?
ஆ
வீடியோ எடுப்பவர்கள் கிட்டக்க ஜூம்ல போங்க, ஓரமான எடுக்காத, வேடிக்கை பார்க்குற மாதிரி கிட்டக்க போயிடுறா. வீடியோ போயிட்டு ஒரு ரோல வாடா, ரோலிங்ல போயிடுறா.
ஓ வீடியோ
அங்க போய் முன்னாடி போயிட்டு திரும்ப பின்னாடி வா.
ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு பக்கம் தான் எடுக்குது வீடியோ.
சரவணா என்ன கேமராமேன் போ. ரிசல்ட்டுக்கெல்லாம் இல்ல, எனக்கு இங்க வாட்ஸ்அப்ல சாரி யூடியூப்ல போட்டாகணும். ஆ
ஆ பார்த்து பார்த்து காலு.
போட்டி பார்க்கும்போது பொதுமக்கள் பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டா இருக்க மாதிரி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. இது நீங்க வீடியோ எடுக்கிற பசங்க பொதுமக்கள் யார் பார்த்தாலும் இன்ட்ரெஸ்டா இருக்கணும். கை தட்டினா அந்த வீடியோல பதிவு ஆகுமா இல்லையா? கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க, கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
அனுசா விடாத.
இதை நீங்க பத்து வருஷம் கழிச்சாலும் இந்த வீடியோ அப்படியே நிற்கும். ஓகே, வினோதிகா விட்டாங்க. இன்னும் யார் இருக்கா இருக்குது?
ஆ
வெரி குட். தூக்கி விட்டார், தூக்கி விட்டார்கள் செங்கல்லை. விடாதீங்க. ஏய், பொறுமையா வைங்கன்னு சொல்லிட்டு முன்னாடி. ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு யார்? மூணு பேர் தான். மூணு பேர் தான். கிட்ட போய் வீடியோ, கிட்ட போய் வீடியோ யாருன்னு
ஆ அப்படி பிடிக்கணும்.
பொறுமையா மூஞ்சி யாரு பாரு, மூஞ்ச பார்த்துல செங்கல் தான் தெரியுது.
மூணு
ரொம்ப பண்ணி செங்கல் தான் தெரியுது. கிட்ட போய் மூஞ்சி யாருன்னு ஆள பாரு.
ஆ போடுறா போடுறா முடிஞ்சா வர்றா.
மூன்றாவது பரிசு முதல்
ஓ இரு தலைக்கு மேலே பிடிச்சி நிற்கிறாரு.
தலைக்கு மேல தூக்கிட்டாரு குழந்தைய. கைத்தட்டு கைத்தட்டு
ஆ
கைத்தட்டு கைத்தட்டு.
ஏய்
செல்வராசு மாமனா, ராமசாமி அப்பாவா, அன்பழகன் அப்பாவா, குழந்தை மாமனா என்று தற்போது செங்கல் தூக்குகிற போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே ஆ கரெக்டு. வலிக்காது வலிக்காது.
சுத்தி இருக்கிறவங்க இந்த கடைசி போட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா.
புடிப்பா, ஒண்ணும் இல்லப்பா. நாலுல மூணுப்பா.
பெரியவங்க தூக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க இப்ப கை தட்டாம எப்ப கை தட்ட போறீங்க? கை தட்டாத நிறுத்த நிறுத்தாதா? நீ கை தட்டுற வரைக்கும் தூக்கிட்டே இருக்கட்டும். கை தட்டு கை தட்டுங்க.
நாலுல மூணு, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
விடாதீங்க விடாதீங்க. எவ்வளவோ பார்த்தாச்சு. ஐம்பது வருஷமா அறுபது வருஷமா எவ்வளவோ பார்த்தாச்சு.
அவ்வளவுதான். புடிப்பா, பாத்துக்க.
இன்னும் கொஞ்சம் தான்.
கொஞ்ச நேரம் புடி, அவ்வளவுதான், ஒண்ணும் இல்ல.
இதெல்லாம் சுத்திப்பி.
புடி.
பரவாயில்லையா, ரொம்ப நேரம் இவங்களே ஒரு நிமிஷம் தான் பிடிச்சிட்டாங்கண்ணா.
கடுகு சிறுசானாலும் காரம் குறையுமா? கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாம். ஒரு நிமிஷம் தாண்டிடுச்சு. கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. மாமன் நடுவர் கதிரேசன் அவர்கள் எங்கிருந்தாலும் இங்கே மைதானத்தில் வந்து போட்டியை சிறப்பாக நடத்தி கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நடுவர் அங்கே ராயர் அவர்கள் எங்கிருந்தாலும் தற்போது இங்கே போட்டியில் போட்டியை தூக்குவா, செங்கல் தூக்குங்க, கீழே இறங்குங்க. இனிமே கீழே இறங்குனா அவுட்டு தான். செங்கல் தூக்குப்பா, செங்கல் தூக்குங்க, தூக்கி பிடி, தூக்கி பிடிச்ச இல்ல இல்ல
தோள்பட்டை தூக்கு, தோள்பட்டை தூக்கு, கை தோள்பட்டை தூக்கு.
தூக்கி பிடிச்சதுதான் ஃபர்ஸ்ட் பரிசு.
அதெல்லாம் தூக்காதடா, விடுறா.
கீழே விட்டுருக்கு அவ்வளவுதான் பரிசு. மூணு பரிசு இல்லப்பா. ஆ மூணாவது பரிசு குழந்தையம்மாளுக்கு மூணாவது பரிசு. செங்கல் தூக்கு, செங்கல் தூக்கு.
ஏய் விடு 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 விடு.
ஆண்டனியா பாஷாவா, ராஜாவா ராணியா, விஜயா அஜித்தா, சிம்புவா தனுஷா, சுசிலாவா வாசுகியா?
தூக்கு விட்டா விட்டா விட்டா.
விடாதீங்க,
ஏய் தூக்கு, இல்ல தூக்கிடுவோம் வெளிய. ஏ அப்பா, ஆம்பளை கூட போனாலும் தூக்கலாம் போல.
விட்டுறாதீங்க, செங்கல் விட்டுறாதீங்க. செங்கல் கையை தூக்குப்பா, தூக்கு. போடி நாங்க முடிக்கிறது இல்லையா? செஸ் எல்லாம் போட்டு பிள்ளைங்க எல்லாம் தூங்கிட்டு உட்காந்துருக்கீங்க.
என்னாச்சா? அதெல்லாம் முடியாது. வா. நீதான் நானா போட்டுதான். இல்ல ரெண்டாங்க இல்ல ஒன்னாங்க.
சபரி
இரு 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 இரு. முடியல முடியல, விடுடா. அண்ணா அண்ணா
தூக்கிட்டு கட்டவே இல்லை பாரு உள்ளார. சரி விடு, ஓகே
முடிஞ்சிச்சு விடு.
முடிஞ்சு.
ஆ முடிஞ்சிச்சு விடு.
ஃபர்ஸ்ட் பரிசு யாரு?
நீ இந்த பிள்ளை எப்படியா புடிச்சிருக்கோம்.
இடம்
ரிசல்ட்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த வீடியோ யார்
இது வயசானவங்க
விடு விடு, அவ்வளவுதான். எவ்வளவு நேரம் முடிப்பா கல்ல பிடிச்சாலும் அவ்வளவுதான், முடிக்க முடியாது விடு. கை கிரிப்ப பிடிக்கிறா, குறிப்பு கை மறுத்து விடும். எவ்வளவு நேரம் பிடிச்சிட்டு இருப்ப? இல்ல அடுத்த க கவுரை கட்டி விட வேண்டியதான். அது கையா கல்ல கயிறு இருந்துச்சுன்னா அவுட்டுன்னு சொல்றது. ஆமா, கவுத்த கட்ட வேண்டியதான்.
முடிஞ்சு முடிஞ்சு வரத கூட போறாங்கப்பா. விடுங்க, போட்டி லென்த்தியா போயிட்டு இருக்குது. முடிஞ்சு ஒன்பது நிமிஷம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஒன்பது நிமிஷம் தாண்டி போயிட்டு இருக்குது.
போட்டி அடுத்த போட்டி வேற போட்டி யாராவது வைங்க ப்ளீஸ். இந்த போட்டி முடியாது இன்னைக்கு. செஸ் செஸ் போட்டி இருக்கு, முடிக்கணும்.
அதான் முடிஞ்சு. விடு விடு விடு.
நீங்க எல்லாம் சொந்தக்காரங்க, எல்லாம் கை தூக்கி மேல தூக்கு, கையை மேல தூக்கு,
கை மேல ஏத்து, கை மேல ஏத்துங்க.
கை மேல தூக்கு, மேல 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 ஏத்து, மேல ஏத்து.
கை மேல அம்மா, கை மேல ஏத்துமா.
தூக்கி ஆ தூக்கி காட்டு.
என்ன போயிடுமே நிப்பீங்க போல.
நாளைக்கு விடியற வரை வச்சிருப்பீங்க, கீழே வச்சிருந்தா
சரவணன் கோவம் என்ன தெரியும்ல, செங்கல்ல பிடிங்க அடுக்கி வச்சிருவான். போட்டி நடத்திட்டு இருக்குது, சரவணன் நடத்திட்டு இருக்கிறான். அதனால சரவணன் கோவம் வராதபடி செங்கலை தூக்கி பிடிக்கணும்.
நிக்காத, அதான் நிக்காத.
செங்கலை தூக்கி பிடிப்பா, செங்கலை தூக்கி பிடி. போட்டி சீக்கிரம் முடிவுக்கு வர பாரு.
என்ன உன பண்ண? மூணு பேர்த்தையும் நிறுத்தி ரெண்டு நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்த மூணு பேர்த்தையும் நேரம் ஆக்கி சொல்லாங்க. ஒரு கழுத்தை புடி கீழே இறக்குனா அவுட்டுன்ற.
வேணாம் வேணாம். நீங்க என்னதான் முடிச்சாலும் கல்லு ஓரளவுக்கு முடிக்க முடியாது. கை வறுத்து போடும்.
இது விடியற வரையும் பிடிச்சிருக்குமே, என்ன பண்ண?
திருப்ப எப்படி நீ இப்படி பாக்கும்?
என்ன இப்படி பிடிச்சிருக்கணா?
சீக்கிரம் போட்டி முடிங்க.
பிடிக்கணா?
அடுத்தது மூக்காயி
எப்படி பிடிச்சா பிடிக்க முடியாது. எப்படா பிடிக்க முடியும்? நீ பிடிச்சி பாரா போய்.
மூக்காய் வளர்ந்தனுடைய சோக்காயி வினயா. இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக இந்த போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அவ்வளவுதான்.
அருமை.
எங்க அம்மா பேச்சா?
குமாரை தற்பொழுது வெளிச்சத்தின் விளிம்பில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆறு நிமிஷம் ஆயிருக்கான். கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்து. கீழே இருக்க உட்கார்ந்து சிங்கங்கள் எல்லாம் கைத்தட்டி உற்சாகப்படுத்து.
கல்ல போட்டுட்டு புஷ்பா படத்துல வர மாதிரி தான் நடக்க போறாங்க. பொறுமை வைங்க.